Hi friends, welcome back to Sri Art and Creation. இந்த வீடியோவில் நம்ம வந்து பவர் மிஷினில் எப்படி நூல் கோக்குறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் வச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முஷின்ற பிராண்டில் M one model வச்சுருக்கேன். இந்த மிஷினை பற்றின டீட்டெயில் வீடியோ, இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் ஏற்கனவே நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட அன்பாக்சிங் வீடியோ, ஃபிட்டிங் வீடியோ எல்லாமே கூட நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மேலே ஐகார்ட்ஸ்லேயும் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து நூல் வந்து எப்படி ஃபுல்லாக வந்து இந்த மிஷினில் த்ரெட் பண்ணி கோக்குறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வீடியோட லாஸ்ட்டில் வந்து ஒரு டிப் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அது வந்து பேட்டர்ன் ப்ளவுஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவில் இந்த பாபின் வந்து எப்படி சுற்றுறது, அதை எப்படி வந்து கீழே மிஷினில் மாட்டுறது அப்படின்றது வந்து நான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் நம்ம மேலே இருக்க அப்பர் த்ரெட் மட்டும் எப்படி பண்ணுறது, இதில் எப்படிலாம் வந்து கோர்க்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த மிஷினும் நார்மலாக மற்ற பவர் சேவிங் மிஷின்ஸ் மாதிரியே தான், ஜாக்கு, ஜுக்கி, அதுக்கப்புறம் சிங்கர் மிஷின், உஷா இந்த மாதிரி பிராண்டில் இருக்க பவர் மிஷின் மாதிரியே தான் இந்த இடத்துல த்ரெட் பண்ணணும். புதுசாக வந்து பவர் மிஷின் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஃபுல்லாக டீட்டெயிலாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாபின் சுற்றி நான் உள்ளே வந்து கேஸ் போட்டுட்டேன். நான் எப்படி வந்து கேஸ் போடுறதுன்றதையும் இன்னொரு தடவை உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து பாபின் சுற்றுனதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பாபின் சுற்றுனதுக்கப்புறம் இதுக்கு கீழே இந்த பிளேட்டுக்கு கீழே நமக்கு வந்து அடியில் கை விட்டு போடுற மாதிரி இருக்கும். இங்கே அடியில் கேப் இருக்குல்ல, நம்ம எல்லா மிஷின்லேயும் அடியில் கை விட்டு போடுவோம்ல, அதே மாதிரி தான் போடணும். உங்களுக்கு இப்போ தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த மிஷினை நான் தூக்கிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல எப்படி போடணுன்றதை வந்து காமிக்கிறேன். இந்த மிஷினை இந்த மாதிரி லிஃப்ட் பண்ணிலாம் போடக்கூடாது. ஏன்னா உள்ளே வந்து ஆயில் டேங்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க, உள்ளே ஆயில் ஃபில்லாக இருக்கும். நம்ம எப்பயுமே இப்படி தூக்கி போட தேவையில்லை. உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக பாபின் கேஸ் எப்படி போடணுன்றதுக்காக நான் உங்களுக்கு ஃபுல்லாக தூக்கிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி தூக்கியாச்சு. ஆயில் டேங்க் தூக்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ள ஆயில் வந்து ஃபில்லாக இருக்கும். இந்த இங்கே ஒரு த்ரெட் மாதிரி இருக்கும், அங்கே ஒரு ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆயில் வந்து நமக்கு அப்படியே வந்து மேலே சர்க்குலேட் ஆயிரும். இந்த மிஷினில் வந்து நம்ம ஆயில் நம்மளாவே வந்து போடணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. பவர் மிஷின்ஸ் எல்லாத்துக்குமே இதே மெத்தட் தான், அதே மாதிரி தான் இதுவும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து நமக்கு பாபின் கேஸ் போடுற இடம். நம்ம இதை வந்து கையில் இப்படி இந்த சைடு விட்டோம்னாலே நமக்கு இந்த இடத்துல ஒரு கேப் இருக்குல்ல, தெரியுதா? இந்த இடத்துல ஒரு கேப் இருக்குல்ல, இந்த இடம் வழியாக தான் நம்ம வந்து இந்த பாபின் கேஸ் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணணும். அதுக்கு தான் இந்த கேப் கொடுத்துருக்காங்க. இந்த ஆயில் வந்து ஸ்பில் ஆகிலாம் வெளியில் வராது. நமக்கு இந்த இடத்தோட கரெக்டாக க்ளோஸ் ஆகி இந்த இடத்தோட கரெக்டாக க்ளோஸ் ஆயிரும். இப்போ இந்த பாபின் கேஸ் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். நம்ம கீழே கூடி போடும்போது எந்த மாதிரி போடணும் அப்படின்னா, இந்த இடத்துல மேலே ஒரு லாக் மாதிரி இருக்கும்ல, இதை பிடிச்சி தான் இப்படி எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். இப்போ உள்ளே போடும்போது இந்த லாக்கை வந்து இப்படி ரிலீஸ் பண்ணிட்டு தான் உள்ளே போடணும். அதே மாதிரி மேலே வந்து நீடில் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. எப்பயுமே மேலே அப்வேர்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் சைடில் இருக்கிற ரொட்டேட் வீலை வந்து ரொட்டேட் பண்ணி இந்த இடத்துல வந்து நீடில் உள்ளே இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. மேலே ஏற்றி தான் இருக்கணும். இப்போது இதை இந்த மாதிரி பிடிச்சிட்டு உள்ளே போட்டுட்டிங்கன்னா ஒரு டக்குன்னு ஒரு சவுண்ட் கேட்கும்.
அவ்வளோதான், லாக் ஆயிடுச்சு. இது கரெக்டாக இருக்கான்றதை இப்படி செக் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது கரெக்டாக மாட்டலைனாலும் மேலேருந்து நீடில் உள்ளே குத்திட்டு நீடில் வந்து உடஞ்சிரும், இந்த பாபின் கேஸ் வந்து வெளியில் விழுந்துடும். அதனால் இந்த பாபின் கேஸ் மாட்டுறது வந்து நம்ம கரெக்டாக மாட்டணும். ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி லிஃப்ட் பண்ணிலாம் மாட்டவே கூடாது. கீழே கைவிட்டு அப்படியே மாட்டிக்கலாம். இப்போ நம்ம மிஷினை திரும்ப பழைய பொசிஷனுக்கே போட்டுக்கலாம். இப்போ மாட்டியாச்சு. இப்போ கீழே வந்து நமக்கு பாபின் கேஸ் மாட்டியாச்சு. மேலே இப்போ த்ரெட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த த்ரெட்டு வந்து போட்டிருக்கேன் இல்லையா, இது வந்து நீங்கள் சின்ன த்ரெட்டும் யூஸ் பண்ணலாம், மேலே பெருசாக கோன் மாதிரி வரும் அந்த மாதிரி த்ரெட்ஸும் யூஸ் பண்ணலாம் இந்த மிஷினில். இந்த பெரிய கோன் மாதிரி போட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்டாப்பர் வந்து தேவையில்லை. இது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன த்ரெட் போடுறப்போ நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து இந்த இடத்துல இருந்து நூல் வந்து இப்படி மேலே ஏறி கீழே விழுந்துடும். அது விழுகாமல் இருக்கிறதுக்காக இந்த லாக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வேணும்னா தேவையில்லை. இது இல்லாமல் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து அப்படி ஒன்றும் வெளியில் வந்து நூல்லாம் விழுகிற மாதிரி இல்லை. அதே மாதிரி இந்த சின்ன த்ரெட் போடுறப்போ இங்கே மேலே வந்து ஒரு ராட் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இப்போ இதுக்கு மேலே ஒரு ராட் மாதிரி மூணு ஹோல்ஸ் கொடுத்து கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த ரெண்டு ஹோல்ஸில் தான் நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். இதுக்கு நேர் நேராக இருக்கும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா. இதில் தான் நம்ம வந்து நூல் உள்ள கோர்த்து கீழே எடுப்போம். இந்த மாதிரி சின்ன த்ரெட் போடுறப்ப இதில் கோர்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, டேரெக்டாகவே நம்ம போய் இழுத்துக்கலாம். இதில் கோர்த்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான த்ரெட் டென்ஷன் வந்து கிடைக்கும், த்ரெட் வந்து கட் ஆகாமல் வரும். அதனால் இப்போ நம்ம அதிலே கோர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும்னா ஃப்ரண்ட்லேருந்து இப்படி கோக்கணும். ஆனால் நம்ம இங்கே மிஷினில் உட்காந்துட்டே கோக்கும்போது நமக்கு வந்து இது எட்டாது. அதனால் என்ன பண்ணலாம்னா இப்படி இருந்து கோக்கலாம் அப்படின்ட்டு இப்படியும் கோக்கலாம். ஃப்ரண்ட்டில் இப்படி கூடி கொடுத்து ஃப்ரண்ட்லேருந்து பேக் நூலும் எடுத்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபுளாக அப்படி மூவ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம பக்கம் இப்படி திருப்பிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு அட்ஜஸ்டபுளாக தான் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் லூஸ் ஃபிட்டிங்கில் தான் இருக்கும். இதை நீங்கள் இந்த மாதிரி திருப்பிட்டு இப்போ திருப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உட்காந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு வந்து எட்டும். இப்போ இதுக்குள்ளே உள்ளே விட்டுக்கலாம். உள்ளே விட்டு பின்னாடி இருந்து தான் முன்னாடி உள்ளே விடணும். பட் நீங்கள் ஃப்ரண்ட்லேருந்து பின்னாடி விட்டிங்கனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடு விட்டுருக்கேன். விட்டதுக்கப்புறம் திரும்ப இதை வந்து நீங்கள் அதே பொசிஷன் கொண்டு போய்க்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக த்ரெட்டை எடுத்துருங்க மேலேருந்து. இப்போ நம்ம இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ இதை அடுத்து வந்து எங்கே உள்ளே வந்து நூல் கோர்க்குறதுன்னு பார்ப்போம். இப்போ இங்கேருந்து கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, அந்த நூலை வந்து இதில் ஒரு மூணு ஹோல்ஸ் இருக்குல்ல இந்த இதில் இங்கேருந்து முன்னாடி இருந்து முன்னாடி விடணும். அதுக்கப்புறம் இப்படி எடுத்ததுக்கப்புறம் திரும்ப இப்படி பேக் சைடில் போயிட்டு இந்த செகண்ட் ஹோல் இல்லைன்னா தேர்ட் ஹோல் இதில் ஒன்றில் போட்டுக்கலாம். மூணுலையுமே போடணும்னு அவசியம் இல்லை. திரும்பவும் பின்னாடி இருந்தே முன்னாடி தான் விடணும். இது வந்து நமக்கு த்ரெட் டென்ஷன் கொண்டு வரதுக்காக இந்த மாதிரி எஸ் ஷேப்பில் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் இந்த ஹோல்லையும் இந்த ஹோல்லையும் மட்டும் கூட விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதுலையும் இதுலையும் மட்டும் கூட விட்டுக்கலாம். ஏதாவது ரெண்டு ஓட்டையிலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடு கொண்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு லீவர் மாதிரி கொடுத்துருக்காங்களே, இந்த ஓட்டையிலையும் மேலேருந்து மேலே கொடுத்து கீழே இப்படி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இப்படி உள்ள ஒரு ஓட்டையில் கொடுத்து இன்னொரு ஓட்டையில கீழே எடுத்துக்கணும். இந்த இடத்துல ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதுக்குள்ளே நூலை உள்ள சைடில் இன்சர்ட் பண்ணிங்கன்னா இந்த சைட் கேப் இருக்கும், இந்த சைட் கேப் இருக்கும், அது வழியாக உள்ளே விட்டுறணும். உள்ளே விட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த த்ரெட் டென்ஷன் டிஸ்க் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேர் த்ரெட் டென்ஷன் டிஸ்க்கு. மேலே நம்ம பாபின் சுற்றுறப்ப இங்கே ஒரு டிஸ்க் இருக்கும், அதே மாதிரி தான் இதுவும். இதில் இந்த ரெண்டு டிஸ்க்குக்கும் நடுவில் அந்த பிளேட் மாதிரி இருக்கும், அதுக்கு நடுவில் இப்படி உள்ளே விட்டு இப்படி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு கம்பி மாதிரி இருக்கும், நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த கம்பிலையும் கண்டிப்பாக அது உள்ளே இன்சர்ட் ஆகி வரணும். இது இன்சர்ட் ஆனதுக்கப்புறம் இப்படி கீழே இழுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் த்ரெட் வந்து நல்லா கரெக்டான ஒரு டென்ஷனில் இருக்கும். இது லூஸாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து லூப் அடிக்கும். இப்போ இதுக்கு கீழே இங்கே ஒரு ராடு மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்கு அடியில் விட்டுட்டு திரும்ப இப்போ இப்படி இழுத்தீங்கன்னா மேலே இழுத்துக்கணும். மேலே வந்துருந்ததா? இப்போ இங்கே வந்து இந்த இடத்துல ஒரு டேக்கப் லீவர் இருக்கும். இதுக்கு பேர் டேக்கப் லீவர்னு சொல்லுவாங்க. இதை வந்து சைடில் இருக்க வீலை வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணீங்கன்னா இது கொஞ்சம் மேலே வரும். இதுலேயும் ஒரு ஹோல் இருக்கும். இதுக்குள்ளே உள்ளே விட்டு ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு உள்ளே விடணும். இந்த மாதிரி உள்ளே விட்டுறணும். இப்போ நம்ம இந்த சைடு எடுத்திருக்கோம் இல்லையா, இந்த சைடு எப்படி ஒரு அட்ஜஸ்டபிள் டிஸ்க் அட்ஜஸ்டபிள் ராடு மாதிரி இருந்ததோ இந்த சைடு ஒன்று இருக்கும். இதுக்கு வந்து இந்த சைடு கேப் இருக்கும். இது வழியாக உள்ளே விட்டு இப்படி எடுத்துக்கணும். இதுக்கு கீழே இங்கனக்குள்ள ஒரு ராடு மாதிரி இருக்கும். இது எல்லாமே நார்மல் மிஷினில் இருக்கிற மாதிரி தான். இதுக்குள்ளேயும் உள்ள இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கணும். நல்லா கரெக்டாக த்ரெட் டென்ஷன் வந்து நம்ம கரெக்டாக வர்றதுக்காக. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இழுத்துட்டு இப்போ இங்கே கீழே வந்து இந்த இடத்துல ஒரு ராடு இருக்கா, இதில் விட்டுட்டு இந்த நீடில் பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல நீடில் பொசிஷனில் இங்கே நீடில் மாட்டுற இடத்துல ஒரு ஓட்டை இருக்கும். இதில் வேணும்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படி விட்டுக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா இதையும் விட்டுட்டு கூட நீங்கள் டேரெக்டாக நீடிலே கோர்த்துக்கலாம். இதில் கோர்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது தேவையில்லைன்னா இதை அப்படியே விட்டுறலாம். நான் வந்து இப்போ இது இல்லாமல் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். த்ரெட்டை வந்து நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் இந்த ராடு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, இது இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நம்ம வீலை அட்ஜஸ்ட் பண்ணி ஃபுல்லாக வந்து த்ரெட்டை இழுத்துட்டு த்ரெட்டோட நம்மளோட லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு வந்து நீடில் வந்து இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் வந்து கோர்க்கணும். நீங்கள் இந்த த்ரெட் பண்ணுற வேலையெல்லாம் வந்து நீங்கள் மிஷின் ஆன் பண்ணாமல் வச்சுட்டு பண்ணீங்கன்னா ரொம்பவே வந்து பவர் சேவ் ஆகும். இல்லை உங்களுக்கு நீடில் கோர்க்க முடியல அப்படின்னா வந்து பவர் மிஷின் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல லைட் அவைலபிளாக இருக்கும். போட்டுட்டு நீங்கள் இது வந்து கோர்த்துக்கலாம். இப்போ லெஃப்ட்லேருந்து நம்ம ரைட்டில் வந்து நூலை உள்ளே விட்டு எடுத்துருக்கோம். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் இந்த ராடுக்கு கீழே இந்த ஃபுட்டுக்கு கீழே கொண்டு போயிடணும்.
இப்படி பின்னாடி போட்டுக்கோங்க. இப்போ அடியில் இருக்கிற பாபினில் இருக்கிற நூலை நம்ம மேலே கொண்டு வரணும். அதுக்கு இந்த வீலை ரொட்டேட் பண்ணோம்னாலே நமக்கு இந்த மாதிரி மேலே வரும். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச் மட்டும் போடுறதுக்காக இந்த இடத்துல ஒரே ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாலும் கீழே இருந்து நூல் வந்து உங்களுக்கு மேலே எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ நான் வந்து இவ்வளோ நேரம் மிஷின் ஆன் பண்ணல. இப்போ மிஷின் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த த்ரெட் வந்து நம்ம பின்னாடி விட்டுருக்கோம் இல்லையா? இப்போ அடுத்து கீழே இருக்கிற த்ரெட்டையும் நம்ம மேலே எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த த்ரெட்டை அப்படியே பிடிச்சிக்கோங்க. சைடில் இருக்க வீலை ரொட்டேட் பண்ணிங்கன்னா கரெக்டாக அது வந்து உள்ளே போயிட்டு வெளியில் வரும். நமக்கு கீழே இருக்க பாபின் நூலும் வெளியில் வந்துருச்சு. அதையும் இந்த மாதிரி பிடிச்சி இழுத்துட்டு ரெண்டு நூலையும் சேர்த்து இப்படி பேக் சைடு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிஷினில் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். இப்போ ஃபுட்டை தூக்கிட்டு கீழே வச்சுருக்கோம். நீங்கள் ஃபுட்டை லிஃப்ட் பண்ணணும்னா ஒரு நம்ம த்ரெட்லாம் போட்டதுக்கப்புறம் கீழே தொடையில வந்து நமக்கு ஒரு ராட் மாதிரி கொடுத்துருப்பாங்களா, அதை அட்ஜஸ்ட் பண்ணாலே இந்த ஃபுட் வந்து மேலே கீழே இறங்கும். பின்னாடி இந்த இடத்துல லாக் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இந்த இடத்துல ஒரு ராட் இருக்குல்ல, இதை வந்து கீழே இறக்கி ஏற்றணுன்ற அவசியம் கிடையாது. நீடில் கோர்க்கும் போது மட்டும் இதை நல்லா மேலே ஏற்றிக்கோங்க, இல்லைன்னா இறக்கிக்கோங்க. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்டிச் போட்டாச்சு. இதில் ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைடும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். த்ரெட்டு வந்து கரெக்டாக வருதா, டென்ஷன்லாம் கரெக்டாக இருக்கான்னு. அதுக்கு நீங்கள் இந்த பிளேட்லாம் கரெக்டாக உள்ளே வந்து நான் எந்தெந்த டேரெக்ஷன்லாம் சொல்லியிருந்தேனோ அந்த பக்கம் கொடுத்து எடுத்தீங்கனாலே உங்களுக்கு இந்த த்ரெட் டென்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும். பாபினில் நூல் சுற்றுறப்போ கரெக்டாக சுற்றுனீங்கனாலே உங்களுக்கு இந்த மேலேயும் கீழேயும் லூப் அடிக்கிற பிரச்சனை எதுவுமே வராது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஸ்டிச் லென்த் வந்து அதோட நீளம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும்னா இந்த ராடை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை அமுக்கிட்டு இப்படி சுற்றுறது இதெல்லாம் பார்த்தோம். நம்ம இந்த மிஷினை பற்றின டெமோ வீடியோலேயே நான் இது எல்லாமே காமிச்சிருந்தேன், அதுவும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒவ்வொரு தடவையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த மிஷினில் இந்த த்ரெட்டெல்லாம் எப்படி கோர்க்கிறது, இதை எப்படி வந்து ஸ்டிச் பண்ணி பார்க்குறது எல்லாமே பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம நூல் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஃபுல்லாக எல்லா ஓட்டைக்குள்ளேயும் விட்டு யூஸ் பண்ணணுமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. இதுக்கு வந்து ஈஸியான ஒரு மெத்தட் வந்து நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு தடவையும் நம்ம இதை வந்து கோர்க்கணுன்ற அவசியமே கிடையாது. ஒன் ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நம்ம எப்போ நூல் போட்டாலும் இப்போ நான் சொல்ல போகிற மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நூல் வந்து ஈஸியாக கோர்த்துக்க முடியும். ஒரு தடவை கோர்த்தீங்கனாலே போதும். அடுத்து வந்து நம்ம இன்னொரு நூல் கொண்டு மாற்ற போகிறோம்னா எப்படி மாற்றுறது அப்படின்றது பார்க்கலாம். இந்த டிப் வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து பிளாக் கலர் த்ரெட் போட்டிருக்கோம். இதுலேருந்து ரெட் கலர் த்ரெட் மாற்றணும்னா நம்ம எப்படி நம்ம வந்து த்ரெட் பண்ணுறதுக்கு உள்ள நூல் கோர்த்தோமோ அதே மெத்தடில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த இடத்துல நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இப்போ இந்த இடத்துல இருந்து நூல் வருது இல்லையா, மேலே போகுதுல, இந்த இடத்துல கட் பண்ணிக்கோங்க. இந்த ஏற்கனவே இருக்கிற இந்த த்ரெட்டை கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எந்த த்ரெட்டு போட போகிறோமோ இதை இதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க, டபுள் not மாதிரி போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா இப்போ இது ரெண்டும் நமக்கு வந்து கனெக்ட் ஆயிரும். ஓரளவு கொஞ்சம் அந்த நாட் வந்து தெரிகிற அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு இந்த த்ரெட்டில் வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதை அப்படியே வந்து இந்த சைடு வந்து இழுக்க போகிறோம். இப்போ த்ரெட் டென்ஷன் வந்து கரெக்டாக வருதான்றதை செக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீடில் மேலே ஏற்றிக்கலாம். ப்ரெஷர் போட்டு லிஃப்ட் பண்ணிவிட்டு நான் துணியை வந்து எடுத்துட்டேன். துணியை வந்து கட் பண்ணி வெளியில் எடுத்துட்டேன். இப்போ பாபின் நூல் வந்து பின்னாடி இருக்குது. இப்போ நீடில் இருந்து மட்டும் த்ரெட்டை வந்து வெளியில் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த இடத்துலேருந்து அப்படியே ஃபுல்லாக இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக் கலர் த்ரெட் வந்து அப்படியே வந்து வந்துட்டே இருக்கும். மேலே உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். எந்த இடத்துலையும் சிக்கிக்காமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல நமக்கு தெரியுதா அந்த நாட்டு வர்ற இடம்? நீடில் இருந்து மட்டும் த்ரெட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக இப்படி இழுத்தீங்கன்னா நம்ம எந்த இடத்து வழியாலாம் நம்ம வந்து நீடில் கோர்த்து விட்டோமோ அந்த இடம் வழியாக வந்துடும். ஃபுல்லாக வந்து இப்போ நமக்கு ரெட் கலர் நூல் வந்து உள்ளே வந்து ஃபில் ஆயிடுச்சு. நமக்கு இப்போ இந்த நாட் வந்துருச்சா, இப்போ இது கை கிட்ட வந்துருச்சு. இப்போ நமக்கு வந்து நீடில் கோக்குற இடத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல இருக்கிறத இந்த நாட்டோடு சேர்த்து கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நமக்கு வேஸ்ட் ஆகுறது இந்த ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்க இந்த நூல் மட்டும்தான், கொஞ்சோண்டு மட்டும்தான். பட் நமக்கு டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும் இந்த மாதிரி பண்ணும்போது. ஒன்ஸ் நீங்கள் கரெக்டாக வந்து த்ரெட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் புதுசாக நூல் கோக்க போறீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சோண்டு த்ரெட்டை மட்டும் விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு அந்த பாபினை வந்து அந்த நூலை வந்து எடுத்துருங்க. ஏற்கனவே யூஸ் பண்ண நூலை எடுத்து நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம எக்ஸஸாக அந்த நூலை கட் பண்ணிவிட்டு விட்டு வச்சுருக்கோம்ல, அந்த நூலில் புதுசாக நீங்கள் மாட்ட போகிற நூல் கண்ணை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக இழுத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புது த்ரெட் வந்து இந்த இடத்துல த்ரெட் ஆகி வந்துடும் கரெக்டாக. இதுதான் ஒரு ஈஸியான மெத்தடு. இப்போ வந்து இது எது இது எப்போல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ப்ளவுஸில் வந்து ரெண்டு மூணு கலர்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்றப்ப இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து யூடியூப் வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து சஜஸ்ட் பண்ணும். இப்போ இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்பயும் பண்ணுற மாதிரி தான். இந்த மாதிரி பண்ணுறப்போ த்ரெட் டென்ஷன் வந்து எதுவுமே வந்து மாறாது. நம்ம எப்பயுமே எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மெத்தடில் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் நூல் மட்டும் நீடில் உள்ளே போட்டுட்டு நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். டைம் வந்து ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும் இந்த மாதிரி பண்ணுறப்போ. இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த நூலை கோர்த்துட்டு உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிச்சிடுறேன். அவ்வளோதான். நீடில் வந்து நூல் வந்து இன்னொரு நூல் வேறு கலர் நூல் வந்து ஈஸியாகவே கோர்த்தாச்சு. இப்போ நான் மேலே வந்து ரெட் கலர் நூல் போட்டிருக்கேன். கீழே வந்து அந்த ஏற்கனவே போட்டிருந்த பா பாபினில் போட்டிருந்த பிளாக் கலர் நூல் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ ஃப்ரண்ட் சைடு மேலே மேல் நூல் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கலர் இருக்குது, பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் இருக்குது. இந்த மெத்தடில் நீங்களும் த்ரெட் வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள், நூல் கோர்த்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ரெண்டு நூல் கலர் மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.